ஓய்வு பெற்றவர்களுக்கும் நம்முடைய மருத்துவ சிபாரிசு மற்றும் ஏனைய அனைத்து வகையான உதவிகளும் செய்யக்கூடியவர் அண்ணன் மாதவன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் வாழ்த்துரை வழங்குவதற்கு.
இந்த பிரிவு உபச்சார விழாவின் கதாநாயகர் அருமை நண்பர் ராமகிருஷ்ணன் அவர்களே, மிஸ்ஸஸ் ராமகிருஷ்ணன் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களுடைய குடும்பத்தார்களே, ராமகிருஷ்ணன் அவர்களுடைய இந்த பிரிவு உபச்சார விழாவை சிறப்பிக்க இங்கே வந்து அமர்ந்திருக்கும், எதிரிலே அமர்ந்திருக்கும் அதிகாரிகளே, தோழர்களே, தோழியர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கும் நண்பர்களே, இந்த விழாவை வெகு சிறப்பாக வெகு லாவகமாக முன்னுரை வழங்கி அமர்ந்திருக்கிற நண்பர் காளிதாஸ் அவர்களே, இந்த விழாவை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் Madras Ports Employees Union vice president நண்பர் பி சந்திரசேகர் அவர்களே, எனக்கு பின்னால் பேச இங்கே அமர்ந்திருக்கும் சீனியர் டிடிஎம் அண்ணா செந்தில் அவர்களே, பேசி சென்றிருக்கும் ஐயா விமல் அவர்களே, சாந்தி மேடம் அவர்களே, சென்னை துறைமுகத்திலே தமிழ் தாழ்வாரத்தில் தாழ்ந்து கிடந்ததை தூக்கி நிறுத்தி நமக்கெல்லாம் ஒரு வாழ்வு, தமிழ் பேசுபவர்கள் மட்டுமல்ல இந்த துறைமுகத்திற்கே மிகப்பெரிய வாழ்வை கொடுத்திருக்கும் நம்முடைய தமிழ் சங்கத்தின் தலைவர் ஐயா நடராசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமகிருஷ்ணன் 40 வருஷம் வேலை செஞ்சிருக்கார் துறைமுகத்தில். நினைச்சு பாருங்க, 84ல் அப்பாயின்மெண்ட் அவர். 40 வருஷம் யோசனை பண்ணி பாருங்களேன். 20 வருஷம் 25 வருஷமே சென்னை துறைமுகத்தில் தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் 40 வருஷம் வேலை செஞ்சு யாருக்கிட்டுமே கெட்ட பேர் இல்லாம நல்ல நண்பர், நல்ல நண்பர், நிறைய உதவி செய்யக்கூடிய நண்பர் அப்படின்ற ஒரு பேர் எடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். நம்ம முன்ன போனா பின்னாடி குறை சொல்ற காலம் இது. ஆனா இங்க பாருங்களேன், ATM, DTM, SS, SM, ASM, மற்ற இருக்கிற நண்பர்கள் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல ஒரு சிறப்பு என்னன்னா, நிறைய குழுமி இருப்பாங்க மக்கள். அது சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த டிபார்ட்மெண்ட் ஏன் ரொம்ப பிடிக்குதுன்னா, ஒரு ரிட்டையர்ட் ஃபங்க்ஷன்னா பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து குழுமி நின்று அவங்கள வாழ்த்து வருவாங்க. அது ரொம்ப சிறப்பு. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம பார்க்குறோம்.
ஆனால் இன்னைக்கு ஒரு குறை இந்த மேடையில் இருக்கு. என்னன்னா, நம்ம மெட்ராஸ் போர்ட்டஸ் எம்ப்ளாயிஸ் யூனியன் எங்கள் ஜெனரல் செக்ரட்டரி GMK sir திடீர்னு அவசரமாக வெளியே போனதுனால அந்த மேடை ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தமாக இருக்குது. அவர் இருந்தாலும் ஒரு அந்த ஒரு தோரணை இருக்கும். ஆனால் அவர் இல்லை, அன்எக்ஸ்பெக்டடாக வெளில போயிருக்காரு. அது ஒரு குறை. பட் இந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் சொல்கிறேன், நிறைய நான் அந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் போகிறேன், ராமகிருஷ்ணனுக்கு தெரியும். ஏன்னா நானும் ராமகிருஷ்ணன் ஃபயர் சர்வீஸில் வேலை செஞ்சவங்க. 87 நான், அவர் 84. அவங்க அப்பாவும் இன்னும் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், ராமகிருஷ்ணன் அவங்க அப்பாவும் ஃபயர் சர்வீஸ் வேலாயுத அண்ணன். நாங்கள் அவரை சொல்லி ஜாலியாக கிண்டல் பண்ணோம், என்னண்ணா அப்படியே சைலண்ட்டாக போயிடுவார். அவங்க அப்பாவும் இந்த ஃபயர் சர்வீஸில் வேலை செஞ்சு ரொம்ப நல்ல மனுஷன் பேர் எடுத்து போனவர். அவர் வழியில் ராமகிருஷ்ணன் இங்கே வந்து நிற்கிறாரு. அவங்க அப்பா செஞ்ச வேலையை இவர் தொடர்றாரு, அவங்க அப்பா செஞ்ச உதவி இவர் செய்கிறாருன்னு சொன்னால் உண்மையிலே ஆசிய ஃப்ரெண்டாக நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா நான் அவர் ஒன்றா பயணம் பண்ணோம். நான் 92ல் வெளில வந்துட்டேன் ஃபயர் சர்வீஸ் விட்டுட்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பர் மேடையில் நான் வந்து பேசுறது ரொம்ப நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் சொல்கிறேன், அது டிஎம் இருந்தாலும் சரி, செந்தில் சார் இருந்தாலும் சரி, விமல் சார் இருந்தாலும் சரி, நடராஜ் சார் இருந்தாலும் சரி, ஆஃப் பேண்ட் போட்டுருக்கிற நம்ம படித்தவங்க, படிக்காதவங்க, ஆஃப் பேண்ட் போட்டவங்க, லுங்கி கட்டினவங்க, வேசி கட்டினவங்க, பேண்ட் போட்டவங்க எல்லாரையும் வான்னு உட்கார வைக்கிற ஒரே டிபார்ட்மெண்ட் எதுனா அது டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தாங்க. அது நானா சொல்லணும், அது நான் தான் சொல்லணும். ஏன்னா நான் சிஎம்இ டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சவன். ஒரு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல கிளாஸ் 4 வந்தா கூட உட்காரு மிஸ்டர், உட்காருங்க, வாங்க வாங்க, அப்படி தோல்ல அப்படி கை போட்டு லாகமாக உட்காருங்கிற ஒரே டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி யாருன்னா அது டிஎம் தான். அவங்க பக்கத்துல இருந்தா இப்போ அண்ணா செந்திலா இருந்தாலும் சரி, விமல் சார் இருந்தாலும் சரி, சாந்தி மேடமா இருந்தாலும் சரி, இவர எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அறவடை போட்டு இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட். அதனால தான் எனக்கு சந்தோஷமா நான் இங்கே பேசுறேன். ஸோ ராமகிருஷ்ணன் என்ன சொல்லணும், ராமகிருஷ்ணன் என்ன சொல்லணும், 40 வருஷம் இங்கே டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு, அவர் எல்லாருமே நீங்க வாழ்த்துறீங்க. எப்படி வாழ்த்துறீங்க? அது இங்கே போர்ட்டஸ்ல இருக்கிற எம்ப்ளாயா இருந்தாலும் சரி, போர்ட்டஸ்க்கு வெளியில் இருக்கிற நண்பர்களா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல இணக்கம், நல்ல நட்பு. அதனால தான் ராமகிருஷ்ணன் நம்ம எல்லாருமே பேசுறோம். நண்பரே, நீங்க இத்தனை 40 வருஷம் நீங்க வேலை செஞ்சிட்டீங்க, இன்னும் 30-40 வருஷம் இருக்கணும். நீங்க உங்க அப்பா சார்பா நான் சொல்றேன், உங்க அண்ணன் மாதிரி சொல்றேன், ஏன்னா உன்னை விட நான் மூத்தவன் நான் சொல்றேன். எப்பவுமே சிரிச்சினே இருப்பாரு, ரொம்ப ஸ்பீடா பேசுவாரு, எப்பவுமே சிரிச்சினே இருப்பாரு, மனசுல எந்த விகல்பமும் இருக்காது. அதனால தான் எல்லாருக்கும் உதவி பண்ற மனப்பக்குவம் ராமகிருஷ்ணன் இருக்கு. நண்பரே, நிறைய பேசுறோம், ஆனா பின்னால நிறைய பேசுறவங்க இருக்காங்க. அதனால நீ எனக்கு பேசுற வாய்ப்பு கொடுத்துருக்க, நீ நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.